வணக்கம், இது Rajjijam. காசாவில் இஸ்ரேலிய படை தொடர்ந்து குண்டுமழை பொழிந்து வரும் நிலையில் அமெரிக்கா சென்றிருக்கும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கடந்த ஏழாம் திகதி வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். காசாவில் போர் நிறுத்தம் ஒன்றை எட்டுவதற்கும் அங்குள்ள பணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான மறைமுக பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற போதும் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை அதே தீவிரத்தில் நடத்தி வருகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காசாவில் குறைந்தது நூற்று ஐந்து பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டு மேலும் முன்னூற்று ஐம்பத்து ஆறு பேர் காயமடைந்திருக்கிறதாக பலஸ்தீன சுகாதார அமைச்சு கடந்த ஏழாம் தேதி வெளியிட்ட அறிவிப்பில் குறிப்பிட்டிருந்தது. அதோடு நேற்று மதியம் காசா நகரில் அல்தவு பகுதியில் இருக்கின்ற வீட்டின் மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல்ல அங்கு தங்கியிருந்த ரம்யோ குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டதாக பலஸ்தீன செய்தி நிறுவனமான வாபா குறிப்பிட்டிருந்தது. அந்த குடும்பத்தில் மேலும் பலர் காயமடைந்தும் இருந்தார்கள். முன்னதாக தெற்கு காசாவில் அமெரிக்க ஆதரவு உதவி விநியோக இடத்திற்கு அருகே இஸ்ரேலிய படை நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் உதவி பெறுவதற்காக அங்கு சென்ற இருவர் கொல்லப்பட்டு மேலும் இருபது பேர் வரை காயமடைந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. காசாவுக்கான உதவிகளை இஸ்ரேல் கடந்த மார்ச் ஆரம்பம் தொடக்கம் முடக்கி வர்ற நிலையில சர்ச்சைக்குரிய இந்த உதவி விநியோக மையங்களில் ஆயிரக்கணக்கான பலஸ்தீனர்கள் திரண்டு வருகின்றார்கள். அடிப்படை உதவிகளின்றி இவ்வாறு கூடும் மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்களில் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை எழுநூறை தாண்டி இருப்பதாக காசா மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இஸ்ரேலின் தாக்குதல்கள் உக்கிரமடைந்திருக்கும் சூழலையும் இந்த வாரத்தில் போர் நிறுத்த உடன்படிக்கை ஒன்றை எட்டுவதற்கு அதிக வாய்ப்பு இருப்பதாக trump கடந்த ஞாயிறன்று நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில ட்ரம்புடனான சந்திப்பு கட்டாரில் இடம்பெற்று வரும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு உதவக்கூடும் என்று நெதன்யாகு முன்னதாக குறிப்பிட்டிருந்தார். குறிப்பாக கடந்த ஜனவரியில் trump அமெரிக்க ஜனாதிபதியாக மீண்டும் பதவியேற்றது தொடக்கம் நெதன்யாகுவின் மூன்றாவது அமெரிக்க விஜயமாக இது உள்ளது. மறுபுறம் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பிரதிநிதிகள் நேற்று இரண்டாவது நாளாகவும் கட்டாரில் பேச்சுவார்த்தை தொடர்ந்தனர். கட்டார் மற்றும் எகிப்தின் மத்தியஸ்தத்தில் இடம்பெற்று வரும் இந்த பேச்சுவார்த்தை சாதகமாக இருப்பதாக இஸ்ரேல் தரப்பு கூறியதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. மறுபுறம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஆரம்பகட்ட சந்திப்பில் முடிவு ஒன்று எட்டப்படாது முடிந்ததாக பலஸ்தீன அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதில் மனிதாபிமான உதவி தொடர்பான விடயம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக இஸ்ரேலிய தரப்பு குறிப்பிட்ட போதும் அது பற்றி மேலதிக விவரங்கள் எதினையும் தெரிவிக்கவில்லை. அமெரிக்க ஆதரவில் அறுபது நாள் போர் நிறுத்தம் ஒன்று, அதாவது அமெரிக்க ஆதரவில் அறுபது நாள் போர் நிறுத்தம் ஒன்றுக்கே இது பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது. இதில் பலஸ்தீன கைதிகளுக்கு பகரமாக பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டும் இருக்கின்றது. என்றாலும் கூட இந்த இஸ்ரேலிய துருப்புகளில் காசாவிலிருந்து வாபஸ் பெற்று போர் முழுமையாக முடிவுக்கு வர்றது பற்றி ஹமாஸ் தரப்பு தொடர்ந்து வலியுறுத்தியும் வருகிறது. குறிப்பாக எஞ்சியிருக்கின்ற பணைய கைதிகளை விடுவிப்பதற்கு முன்னர் போர் முடிவுக்கு வர வேண்டும் என்றது ஹமாஸின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. ஆனால் ஹமாஸ் ஒழிக்கப்படும் வரை போர் முடிவுக்கு கொண்டு வர இஸ்ரேல் மறுத்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபரில் ஆரம்பமான காசா போரில் இதுவரைக்கும் கொல்லப்பட்ட பலஸ்தீனர்களின் எண்ணிக்கை ஐம்பத்தேழாயிரத்து ஐநூற்று இருபத்தி மூன்றாக அதிகரித்திருக்கிறதோட ஒரு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து அறுநூற்று பதினேழு பேர் காயமடைந்திருப்பதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்திருக்கின்றது. இதில் கடந்த மார்ச் பதினெட்டாம் தேதி போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்தது. இஸ்ரேல் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது தொடக்கம் குறைந்தது ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டு மேலும் இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்றி எழுபத்தி ஆறு பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். இறைவன் நாடினால் போர் நிறுத்தம் ஒன்று ஏற்படும் என்று வடக்கு காசாவின் ஜபாலியா நகரிலிருந்து இடம்பெயர்ந்த முப்பது வயது முகமது அல் சவஹா ராய்டர்ஸுக்கு குறிப்பிட்டார். மக்கள் கொல்லப்பட்டும் வரும் நிலையில போர் நிறுத்தம் ஒன்றை எம்மால் காண முடியவில்லை. ரத்தம் சிந்தப்படுவதை போர் நிறுத்தம் ஒன்று முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இப்படி இது ஒரு புறம் இருக்க, உக்ரைனுக்கு முக்கிய ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைத்த அமெரிக்க ஜனாதிபதி trump தற்போது தன்னுடைய மனநிலையை மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இதன்படி உக்ரைனுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்ப வேண்டும் என்று பரிந்துரைத்தும் இருக்கின்றார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகையில இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுடன் நடந்த இரவு விருந்தின் தொடக்கத்தில் trump தெரிவித்திருந்தார். உக்ரைனுக்கு நாம் அவசியம் ஆயுதங்களை வழங்கி உதவ வேண்டும். அந்த நாடு தற்போது கடுமையாக தாக்கப்படுகின்றது. அதிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த நாட்டுக்கு மேலும் ஆயுதங்களை அனுப்பவிருக்கின்றோம் என்றார். முன்னதாக எதிரிகளின் ட்ரோன்கள் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்கும் பேட்ரியாட் ஏவுகணைகள், துல்லியமாக வழிநடத்தப்படும் G M L R S குண்டுகள், ஹெல் பயர் ஏவுகணைகள், குறிப்பிட்ட பீரங்கிகளுக்கான குண்டுகள் ஆகியன உக்ரைனுக்கு அளிக்கப்படுவதாக இருந்தது. ஆயுதங்களின் விநியோகத்தை திடீரென்று நிறுத்த trump உத்தரவிட்டு அதிர்வலையை ஏற்படுத்தியும் இருந்தார். மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நீடிக்கும் இந்த போர்ல ரஷ்யாவின் வான் தாக்குதல்கள் இதுவரைக்கும் இல்லாத தீவிரத்தை அடைந்துள்ளன. மிகவும் சிக்கலான சூழலில் ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியானது. திங்கட்கிழமை மட்டும் ரஷ்யாவின் தாக்குதல்களால உக்ரைனில் பொதுமக்கள் பதினோரு பேர் உயிரிழந்ததாகவும் எண்பது பேர் காயமடைந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த சூழல்ல உக்ரைன் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு தேவையான ஆயுதங்களை அனுப்பவிருப்பதாக trump அறிவித்திருக்கின்றார். போர்க்களம் சூடு பிடிக்க உள்ளமையை எடுத்துக்காட்டுவதாக செய்திகளும் தெரிவித்திருக்கின்றன. அத்தோடு மத்திய கிழக்கில் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதுதான் அமைதியை கட்டியெழுப்புவதற்கான ஒரே வழி என்று பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவல் மெக்ரான் தெரிவித்திருக்கின்றார். இங்கிலாந்துக்கு விஜயம் செய்துள்ள மெக்ரான் இங்கிலாந்து நாடாளுமன்ற அவையில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கின்றார். இதன்போது உலகளவிய மோதல்கள் குறித்து பேசிய மெக்ரான், இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகள் இணைந்து ஈரானுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அத்தோடு சர்வதேச ஒழுங்கை உக்ரைன் தொடர்ந்து பாதுகாப்பார்கள் எனவும் ஒருபோதும் உக்ரைனை நாம் கைவிடக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். மேலும் இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் கால்வாயை கடக்கும் சிறிய படகுகள் தொடர்பாக உரையாற்றிய மெக்ரான், சட்டவிரோத நுழைவுகளை தடுப்பது இரண்டு நாடுகளின் பொறுப்பு என்றும் தெரிவித்திருக்கின்றார். இதனை அடுத்து தனக்கு அளிக்கப்பட்ட அரச மரியாதைக்காக மன்னர் சார்ல்ஸுக்கு மெக்ரான் நன்றி தெரிவித்திருக்கின்றார். இறுதியாக பிரித்தானியா வாழ்க, பிரான்ஸ் வாழ்க என்று கூறி தன்னுடைய உரையை அவர் நிறைவு செய்தும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாது அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் trump பெயரை இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பரிந்துரை செய்திருக்கின்றார். வெள்ளை மாளிகையில் நடந்த இரவு விருந்தின் போது நோபல் பரிசு குழுவிற்கு அனுப்பிய நியமன கடிதத்தின் நகலை ட்ரம்பிடம் நெதன்யாகு வழங்கினார். அப்போது ட்ரம்பிடம் பேசிய நெதன்யாகு, நீங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு பிராந்தியத்திலும் அமைதியை ஏற்படுத்தி வருகின்றீர்கள். நான் அமைதிக்கான நோபல் பரிசுக்கு உங்களை பரிந்துரைத்து நோபல் பரிசு குழுவிற்கு அனுப்பிய கடிதத்தை உங்களுக்கு வழங்க விரும்புகின்றேன். இதற்கு நீங்கள் மிகவும் தகுதியானவர், நீங்கள் அதை பெற வேண்டும் என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பரிசுக்கு இதுவரைக்கும் முன்னூற்று முப்பத்தி எட்டு வேட்பாளர்கள் பரிந்துரைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று நோபல் குழு தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில அமைதிக்கான நோபல் பரிசுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் பெயரை சமீபத்தில் pakistan பரிந்துரைத்தது. ஆனால் பல போர்களை நிறுத்த முயற்சி மேற்கொண்டாலும் தனக்கு நோபல் பரிசு தர மாட்டார்கள் என்று trump ஆதங்கத்துடன் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அமைதிக்கான நோபல் பரிசுக்கு trump பெயர் முறைப்படி பரிந்துரை செய்யப்பட்டது. குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த எம்பியான கார்டர் நோபல் குழுவிற்கு எழுதிய கடிதத்தில் ட்ரம்பின் பெயரை பரிந்துரை செய்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்க ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆகவே இப்படி உலகளாவிய ரீதியில் இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது, என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகின்றது என்பதையெல்லாம் நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.